நிறைய நேரங்களில் நாம் செய்வது சரியா தவறா என்ற தடுமாற்றம் எனக்கும் வரும். ஒரு குருட்டு நம்பிக்கையில் செஞ்சு பார்ப்போம் என்று செய்ய ஆரம்பித்து விடுவது. திருப்பூரில் நானும் என் தம்பி சண்முகம் போன்றவர்களும் பேசிக்கொண்டிருக்கும் போது, இவங்களை சரி பண்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, இந்து முன்னணியா? சரி, அப்ப நம்ம வீரத்தமிழர் முன்னணி. இன்னைக்கு விளையாட்டா நினைச்சவங்க இன்னைக்கு வீதியில நம்மளை விட்டா பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. ஃபெடல் காஸ்ட்ரோ சொல்றான், நீ நடந்து போகிற பாதையில் உனக்கு ஒரு இடையூறும் இல்லையா, நீ திரும்பி வந்துரு. நீ போக வேண்டிய பாதை இல்லை, அது வேற எவனோ ஒருத்தன் போன பாதை. நீ செல்கிற பாதையில் உனக்கு தடைகள் நிறைய இருக்குதா, அப்ப சரிதான், நீ போற பாதை தான் சரி போன்றான். முதல்ல நம்ம அண்ணன் படத்தை கிழிச்சாங்க, இப்ப நமது முப்பாட்டன் முருக படத்தையும் கிழிக்கிறாங்க. இதுல ஒண்ணு நமக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறார்கள், தமிழர்களை கிழிப்பார்கள். எங்கெங்கு தமிழர் அடையாளங்கள் இருக்கிறதோ அதை கிழித்து அழித்து மறைப்பார்கள். தமிழ் கடவுள் என்று முருகனை சொல்லுவார். அப்புறம் என்ன எப்படி சொல்லலாம்? தமிழ் தமிழ் கடவுள் இல்லை இந்து கடவுள்னா எதுக்காக கிழிக்கிறீங்க? உங்களுக்கே தெரியுது ஒரு தமிழ் கடவுள்னு. சரி, இந்து கடவுள் தானே ராசாக்கா, நியாயமாரே, இந்து கடவுள் தானே நியாயமாரே. சரஸ்வதி பூஜைக்கு பொது விடுமுறை இருக்கு, ஆயுத பூஜைக்கு பொது விடுமுறை இருக்கு, விநாயகர் சதுர்த்திக்கு பொது விடுமுறை இருக்கு, மகாவீர் ஜெயந்திக்கு பொது விடுமுறை இருக்கு, குருநானக்கு பிறந்ததுக்கு பொது விடுமுறை இருக்குது, எல்லாத்துக்கும் பொது விடுமுறை இருக்குதே ராஜா. இந்த இந்து கடவுள் முருகனுடைய தைப்பூசத்துக்கு மட்டும் ஏன் பொது விடுமுறை இல்லை? அவர்களுக்கு நன்றாக தெரிகிறது, எங்களுடைய இறையோன் முருகப்பெருமகனினுடைய தைப்பூசத்திற்கு ஏன் பொது விடுமுறை இல்லை, விட வேண்டும் என்று கேட்ட முதல் மகன் நான் தான். இங்க எவனும் கேட்கல. நான் கேட்டதற்கு அம்மையார் ஜெயலலிதா என்கிற அரும்பெரும் தலைவி செய்த காரியம், அடுத்த நாள் ஒரு அறிவிப்பு. நீ என்ன இப்படி கேட்கிறியா, நான் இப்படி செய்கிறேன். தைப்பூசத்தன்று திருமலை நாயக்கர் பிறந்தார், அதனால் அது அரசு விழாவாக எடுப்போம். நான் சொன்ன எத்தனை நாளைக்கு எடுப்பீங்கன்னு, அடுத்த ஆண்டு ஆள் இல்லை. பகுத்தறிவு என்பது இறை மறுப்பு அல்ல. இறைவை மறுப்பது பகுத்தறிவு அல்ல. கடவுள் இல்லை என்று சொல்வது அறிவல்ல. பள்ளிக்கூடமே போகாத படிக்காத ஒருவனை ஒரு அரச மரத்தடியில் உட்கார வைத்து நீங்கள் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லென்றால் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பான். அவனை பகுத்தறிவாளி என்று சொல்லிவிட முடியாது. பகுத்து அறிதல் என்பது அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் என்று சொன்னது பகுத்து அறிவு. பகுத்து அறிந்தான். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று கற்பித்தான். அது பகுத்து அறிந்து போதித்தான். அதான் பகுத்தறிவு. மாங்காய் காய்த்தால் மங்கும், புளியங்காய் காய்த்தால் பொங்கும் என்றான். இது பகுத்தறிவு. காற்று வேகமாக வீசினால் மாம்பூக்கள் உதிர்ந்து விடும். அப்ப பருவக்காற்று சரியாக இருந்தால் பருவமழை பொய்க்காது, பெய்யும், நன்கு விளையும். எப்படி கணிச்சிருக்கான் பாரு. மாங்காய் நல்லா காய்ச்சுனா காற்று சரியா வீசலைன்னு அர்த்தம். அப்ப பருவமழை சரியா பெய்யாது, சரியா வெள்ளாம விளையாது. எவ்வளவு கண்டுணர்ந்து தெளிந்து கற்பிச்சிருக்கான் பாரு.
தமிழர்கள் ஆன்மீகம் என்று பேசுவது தவறு. தமிழர்கள் மெய்யியல் என்று தான் பேசணும். நாம வந்து நம்முடைய மெய்யியல் என்று தான் பேசணும். தமிழனுடைய மெய்யியலே அறிவியல் என்பதை அறிந்து உணரணும். வீட்டுக்குள்ள துளசி செடியை நட்டது ராஜா, பக்திக்கு இல்ல ராஜா, புத்திக்கு என்பதை உணரணும். தமிழனுடைய மெய்யியல் எதுக்கு ஒரு ஒரு மாடத்தை கட்டி அதுல போய் ஒரு துளசி செடியை வச்சான்? துளசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் வந்து மூச்சு காற்றை ஆக்சிஜனை வெளியிட்டுட்டு மீதி நான்கு மணி நேரம் ஓசோன் என்ற காற்றை வெளியிடுது. எப்படி இருக்கு பாருங்க, அது காற்றை வெளியிடுது. அதனால துளசியை வேண்டான், குளிச்சுட்டு வந்து ஈரத்தோட துளசியை சுத்து கும்பிடுன்றான். நல்ல காற்றை சுவாசிச்சுக்கடா. கோயிலை கட்டினதோட போக வேண்டியதானே, குளத்ததுக்கு வெட்டினா? குளத்தை வெட்டினதோட போக வேண்டியதானே, ஆலமரம் அரச மரத்துக்கு நட்டான். ஒவ்வொன்னா கேட்டு பாரு. ஆலமரமும் அரச மரமும் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் மூச்சு காற்றை, ஆக்சிஜனை, உயிர் காற்றை வெளியிடுது. நீங்கள் ஆலமரம் அரச மரத்தை கண்டால் அங்கே எழுதி வைங்கள நண்பு பிள்ளைகளே, இங்கு உயிர் காற்று இலவசம். அந்த ஆலமரம் அரச மரம் பல லட்சக்கணக்கான விதைகளை வேர்லை கொட்டும், ஒன்னும் முளைக்காது. அந்த விதைகளுக்கு இறக்கை இல்லை. இலவம் பஞ்சுக்கு இறக்கி இருக்கு. இலவம் பஞ்சு வெடிக்குது பாரு, வேருக்கு கீழே விழாது, மிதந்து போய் காற்று தள்ளி கொண்டு பல இடத்துல தூர தள்ளிடும். அந்த விதையை, அந்த பழத்தை பறவை சாப்பிடாது. அப்ப எந்த விதைக்கு இறக்கை இல்லையோ அந்த இதுக்கு பறவைகளின் உணவாக இயற்கை உருவாக்கியது. இந்த நுட்பமா விளங்கணும். நாவர் பழமா, அரசம்பழம், ஆலம்பழமா, இந்த பழங்களை எல்லாம் பறவைகள் உணவாக உண்டு வெவ்வேறு இடங்களில் பறந்து போய் விதைகளை தூவியது. வேப்ப மரத்துக்கு கீழே எத்தனை பழம் ஒன்றும் முளைக்காது. ஆலமர அரச மரத்துக்கு கீழே எத்தனை விதைகள் ஒன்றும் முளைக்காது. பறவைகள் தின்று கழிவாக பூமியில் போட்டால்தான் முளைக்கிற திறனை பெறுகிறது. இது இயற்கையின் பேராற்றல். பறவையின் வயிற்றுக்குள் இருக்கிற போது முளைக்கிற திறனை பெறுகிற ஒரு வேதி மாற்றத்தை அதை அடைகிறது. அதனால்தான் பறவைகளுக்காக நாம் பறவைகளை கொன்றக்கூடாது, பறவைகளை காப்பாற்ற நான் நினைக்கிறது நம்ம அதுக்கு தான். நானூத்தி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு கதிரவனில் ஏற்பட்ட பெருவெடிப்பில் பிறந்த துகள்கள் அதுதான் இத்தனை கோள்களும். அதில் ஒன்று இந்த பூமி. இதை தமிழ் அறிவியல் மொழி இல்லை என்று சொல்ற பல கூட்டம் இருக்குது பாருங்க. தன் முதல் குறளில் தமிழர் வேதம் கற்பிக்குது. தன் மறையில் சொல்றார் வள்ளுவ பெருமகனார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்றார். பகவன் என்று நம் மூதாதை வள்ளுவ பெருமகனார் இந்த இடத்துல சொல்வது பகலவன் என்கிற சூரியனைத்தான் சொல்றார். அவர் என்ன கற்பிக்கிறார்? தமிழ் மட்டும் அல்ல, உலகத்தின் எல்லா மொழிகளும் அகர ஒளியில் தான் தொடங்குது. உலகின் எல்லா மொழிகளும் அகர ஒளியில் தொடங்குவது போல இந்த உலகம் தோன்றியது சூரியனிலிருந்து, ஆதி பகவன், ஆதி கதிரவனிலிருந்து, சூரியனிலிருந்து என்று பாடுறார். அதுக்கப்புறம் பல காலம் கழிச்சு தான் பிக் பேங் தியரி என்று வருது. தமிழ் அறிவியல் மொழி இல்லை என்று சொல்றார். பூகோளம் என்பதே உலகம் உருண்டை என்பதுதான் அர்த்தம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உலங்கும் உளவே தலைங்கிறான். சுழன்றும் சுத்துதுரா பூமின்ட்டான். இவன் அறிவியல் மொழி இல்லைம்பா. முட்டாப்பயல்கள் அறிவாளிகளை முட்டாளாக்குகிற போராட்டத்தில் இருக்காங்க. அத நாளடைவில் மேல்மட்டம் குளிர்ந்து குளிர்ந்து ஒரு திட வடிவம் பெறுது. அதான் பூமி. நிலம், நீர், காற்று, நெருப்பு, விசும்பு, பால்வெளி, வானம்.
இந்த ஐந்தையும் ஐம்பூதங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். தமிழர்கள் நாம் ஐம்பெரும் ஆற்றல் என்று சொல்றோம். இந்த ஐம்பெரும் ஆற்றல் இல்லாது மனிதர்கள் மட்டுமல்ல, உலகில் எவ்வுயிரும் இல்லை. இந்த அறிவியல் உண்மையை, உயிரியல் உண்மையை என் அன்பு தம்பி தங்கைகள் விளங்கிக் கொள்ளும். இறைநெறி ஐயா இமயவன் அவர்கள் சொல்றாங்கல்ல, தமிழர்களுக்கு சுடுகாடு இல்லை, இடுகாடுதான். சுடுதரு பின்னாடி ஆரியர்கள் வருகைக்கு பிறகு நாம் கற்றுக்கொண்டது. கண்ணியமிக்க காயிதே மில்லத்து நமது தாத்தா இந்திய மொழிகளில் எது முதல் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்கிற போது, இந்திய மொழிகளில் எது தொன்மையான மொழியோ அதுதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்கிற கருத்து முன்வைக்கப்படுகிறது. அப்போது எழுந்து ஒருவர் சொல்கிறார், இந்திய மொழிகளில் தொன்மையான மொழிதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ்தான் வர வேண்டும். தமிழ்தான் இந்தியாவில் மூத்த மொழி, தொன்மையான மொழி. இதை எந்த வரலாற்று ஆசிரியனும் தொல்பொருள் ஆய்வாளனும் மறுக்க இயலாது என்று சொல்றார். அந்த மொழி என்னுடைய தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பேசுகிறார். இந்த தமிழர்களைத்தான், இந்த காயிதே மில்லத்தை தான் இஸ்லாமியர்கள் தமிழர்கள் என்று பேசாதீர்கள் என்று எனக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. இஸ்லாமியர்கள் வழி இன்ப தமிழே எங்கள் மொழி என்ற முழக்கமிட்ட காயிதே மில்லத்து என் தாத்தாவைத்தான் தமிழர் இல்லை என்று சொல்ல சொல்கிறது. என் அன்பான தமிழ் மக்களே, என் இஸ்லாமிய சொந்தங்களே, நீங்கள் மதமாக நின்றீர்களால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக நின்றீர்கள் என்றால் வலிமையடைவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்று போதித்த என் அண்ணன் பழனி பாபா அவர்களைத்தான் தமிழர் இல்லை என்று சொல்ல சொல்கிறது. நாங்கள் இனிமேல் இஸ்லாமியர்களை தமிழர்கள் இல்லை, அரேபியர்கள் என்று பேசுகிறோம். ஐயா எச் ராஜாவையும் சுப்பிரமணிய சாமியும் என்னவென்று சொல்லுவது என்று மேன்மை மிக்க மாண்பு மிக்க நீதிமன்றம் தான் எங்களுக்கு சொல்லும். அவர்களெல்லாம் என்ன சொல்லலாம்? தமிழர் வழிபாட்டு தலங்களில் தமிழில் மந்திரம் சொல்வது தமிழ் இறைவர்களுக்கு, தமிழ் கடவுள்களுக்கு, தமிழ் தெய்வங்களுக்கு புரியாது என்று சமஸ்கிருத மொழியில் மந்திரம் சொல்கிறவர்களை என்னவென்று சொல்லி அழைப்பது?